வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து Kerala lottery க்கு உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 949 இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 949 அடுத்த ரிசல்ட்டு. நம்ம 99 399 கொடுத்துருப்போம். பாக்ஸில் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். இல்லாட்டி வின்னிங் பிடிச்சிருக்கலாம், மிஸ் ஆயிடுச்சுன்னு தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 26ஆம் தேதி 9ஆவது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 540வது குழுக்கள் தான் கெஸிங் பார்க்க போகிறோம். நடைபெற்ற வந்து Karunaya ப்ளஸ் உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை கெஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க Karunaya ப்ளஸ்ஸு அதுக்குள்ளே கெஸிங் தான் பார்க்க போகிறோம். நடைபெற்றா வந்து வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு பாருங்க, 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரு ஆல் போர்டில் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், 4ஆம் நம்பரையும் 9ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டில் 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். பி போர்டில் பாருங்கள், 5 6ஆம் நம்பரையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு பாருங்கள், 4ஆம் நம்பரையும் 0 எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். கம்பல்சரி இந்த நான் கொடுக்குற நம்பர் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும், உங்களுக்கே தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள், 4ஆம் நம்பரையும் 0வையும் எடுத்துருக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் பண்ணி வைக்க, எங்கள் கணக்கு உங்கள் கணக்கு மேட்ச் பண்ணி வைக்கலாம். வின்னிங்கு 100% வெற்றி கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் வச்சு விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கிசிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கம்பல்சரி வின்னிங்கு நாளைக்கு கிடைக்கலாம்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன். ரிசல்ட் எப்படி வரும்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள். 3 7 491, 330 954, 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கூடிய சீக்கிரம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கூடிய சீக்கிரம் 3 7 அடித்தாகணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 7 கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 நாட்களில் எதிர்பார்க்குறேன். 3 7 அடிக்கணும். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 7 இன்னும் ஒரு 10 நாட்களில் கண்டிப்பாக மிஷினில் இறங்கும் சொல்கிறேன். உங்கள் கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா விளையாடுங்க, வச்சு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கம்பல்சரி சொல்கிறேன், எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். 3 7 கண்டிப்பாக அடித்தாகணும். ஒரு 10 நாட்குள்ளே அடித்தாகணும். மின்னியும் கிடைச்சாலும் கிடைக்கலாம். அதனால சொல்கிறேன், உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். போடு. 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 57 77 19 15 44 24, 4 நம்பர் விளையாடுறாங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? விளையாடுங்களா பாருங்கள். 3 செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு பாருங்கள். 49 19 77 36 22 30. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், பாட்சில் பாருங்கள், 3 செட்டு கொண்டு வந்திருக்கோம். 440 பாட்ச், 197 பாட்ச், 221 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் பாருங்கள், 440 பாட்சு, 197 பாட்சு, 221 பாட்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கே தெரியும், ஒரு நம்பரில் இன்றைக்கி பாக்ஸில் வின்னிங் விட்டாச்சுன்னு தெரியும், நீங்களே பார்த்துருப்பீங்க. 399 ரூபா 400 இப்படி அடிச்சிட்டாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நாளைக்கு நாச்சும் ஒரு நம்பர்னாச்சும் வின்னிங் கிடைக்கணும். கூடிய சீக்கிரம் 3 7 அடித்தாகணும். 10 நாட்களில் 3 7 அடித்தாகணும். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணக்கு நன்றி.